எதனால திட்டமிட்டு குழந்தை பெற்றுக்கணும்னு நினைச்சீங்க?
பேசிக்லி நான் வந்து I'm a researcher, I'm a doctorate in biotechnology, I'm a researcher. அந்த ஒரு கியூரியாசிட்டியில் லைக் நான் நிறைய டேட்டாஸ் நான் கலெக்ட் பண்ணேன். ஸோ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா there are three different types of planning. ஒன்று வந்து emotional planning, physical planning and financial planning.
இதுல எந்த பிளான் பண்ணி நீங்க தள்ளி போட்டீங்க? இது மூணுக்குமா இல்லை இதுல முக்கியமா ஃபினான்ஷியல்கா?
ஆக்சுவலி வந்து நான் அன்மேரிட் சார்.
ஓகே.
ஓகே, அதுதான் சொல்றேன் நான். அதுதான் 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 நான் ஆரம்பத்துல நான் சொன்னது, எது இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுவோம்னு சொல்றது.
இல்லை, நீங்க அன்மேரிடுங்கிறத இல்லை அன்மேரிடுன்னு டிக்ளேர் பண்ணிட்டு இப்போ ஃபேமிலியா பிளான் பண்றதுக்கு வந்திருக்கீங்களா, இல்லை வேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
அந்த மேரேஜ் பிளானை போகலாமா வேணாமான்னு வருஷக்கணக்காக திங்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி போனாலும் வந்து கிட்டுக்கு போகலாமா பிளான் பண்ணலாமா, அது ஒரு ரிசர்ச்சாகவே நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆக்சுவலி
சரி, உங்களுக்கு எவ்வளோ வயசாகுது சொல்லுங்க, சொல்லாமா இந்த மேடை?
சொல்லலாம் சார், பிரச்சனை இல்லை. I am thirty seven years old, I work for M N C company.
ah, இன்னும் மேரேஜ் வேணுமா வேணாமாங்கிற ஒரு ரிசர்ச்சில் தான் இருக்கீங்க.
ஆமாம்.
குழந்தை பெற்றுக்கிறத பிளான் பண்ணுவாங்க, கல்யாணத்தையே நீங்கள் ஒரு பிளானிங் ப்ராசஸில் போட்டு இன்னும் ரிசர்ச்சில் இருக்கீங்க.